கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் ஒரு அருமையான வார்த்தையோடு தேவன் உங்களோடு உங்க பக்கத்துல இருந்து நல்ல மங்களகரமான வார்த்தையை சொல்லும்படி கிருபை செய்தார். தேவன் வாசஸ்தலத்திலிருந்து உங்க பட்சத்திலிருந்து உங்களை பார்த்து கொள்ளுகிற கர்த்தர், உங்களை கண்ணோக்குகிற கர்த்தர். ஏசாயா 18:4 பாருங்க. நான் அமர்ந்திருந்து பயிரின் மேல் காயும் காந்தியுள்ள வெயிலை போல அறுப்பு காலத்தில் உஷ்ணம் உண்டாகும் உஷ்ணத்தில் உண்டாகும் பனிமேகத்தை போலவும் என் வாசஸ்தலத்திலிருந்து கண்ணோக்குவேன் என்று கர்த்தர் என்னுடனே சொன்ன. யார்கிட்ட? என்கிட்ட, உங்கள்கிட்ட தான் சொல்லி இருக்கிறார். எப்படி? உன் பக்கத்திலிருந்து, எங்க வாசஸ்தலத்திலிருந்து, தேவன் வாசம் பண்ணும் ஆலயத்திலிருந்து அவர் உங்களை கண்ணோக்கி கொண்டு இருக்கிறார். அவருடைய கண்கள் உங்கள் மேல் பதிக்கப்பட்டிருக்கு. எப்படி ஏசாயா 5வது அதிகாரத்தில் சொல்வார், திராட்சை தோட்டத்துல நான் முள் எடுப்பேன், கல் எடுப்பேன், எல்லாத்தையும் எடுப்பேன், அது வேலி இடைப்பேன், பாதுகாத்துக் கொள்வேன். கண்ணோக்கிறார், தினமும் நீர் பாய்ச்சுகிற கர்த்தர். இததான் எசேக்கியேல்ல சொல்லும் போது இங்க வாசஸ்தலத்திலிருந்து கண்ணோக்குகிற கர்த்தர். எசேக்கியேல்ல பாருங்க 36வது அதிகாரம் 9வது வசனத்துல, நான் உங்கள் பட்சத்திலிருந்து உன்னை கண்ணோக்குவேன், உன் பட்சத்திலிருந்து கண்ணோக்குவேன், பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள், நான் உங்களை முந்தின சீரை போல நசீர் உண்டாக்குவேன். இதான் வார்த்தை. அப்போ பக்கத்துல இருந்து, பட்சத்திலிருந்து, பக்கத்துல இருந்து. ஆனா கூகுள்ல போய் பாத்தீங்கன்னா பட்சம் என்பது 15 தினங்கள். இந்த 15 தினங்கள்ல ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. நான் நல்ல செய்தி சொல்லியிருக்கேன். தானியேல் 21 நாள் ஜெபித்தார், அவருடைய காரியம் ஜெயமாய் மாறினதானால் 15 நாட்கள் 21 நாட்கள்ல உங்களுக்கு நல்ல செய்தி கட்டாயம் உண்டு. விசுவாசிக்கிறவங்க இந்த நல்ல செய்தியால் பூரித்து போவீங்க. பிள்ளைகளுடைய திருமணத்துக்கு ஃபிக்ஸ் ஆகலாம், அல்லது கடன் நீங்க ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, நீங்கிறதுக்கு அதுக்கான வாய்ப்பா இருக்கலாம். எதுவோ கர்த்தர் உங்க பக்கத்துல இருந்து கண்ணோக்கி நல்ல வார்த்தை சொல்றார். நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் எதிர்பார்க்கலாம், ப்ரொமோஷனை எதிர்பார்க்கலாம், அயல் நாட்டுல படிப்பை எதிர்பார்க்கலாம். நீ எதுவானாலும் 15 நாள்ல உன் ப்ராப்ளம் சால்வ் ஆகி உனக்கு நீ நினைக்கிற மங்களகரமான பதில் உனக்கு கிடைக்கும். சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. கர்த்தர் உங்கள் பக்கத்துல இருக்கிறார். முந்தனை சீரை விட உங்களை நசீர் பொருந்து பாடுவார். எங்கள் நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தை, உன் பக்கத்துல இருந்து கண்ணோக்குவேன், வாசஸ்தலத்திலிருந்து உன்னை நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நீ கவலைப்படாத, நான் உன்னை பார்த்துக்கிட்டேன். ஆண்டவர் அப்படி எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும் நல்ல பிதாவே, ஆமென்.